அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் நடந்த புத்தக வெளியீட்டு விழா, அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பற்றிய தொகுப்புரை, பலரும் எழுதிய கட்டுரைகளின் ஒரு தொகுப்பாக அந்த புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அங்கே பேசின சிலர் மன்னராட்சியில் யாரும் முதல்வராக முடியாது அப்படின்னு ஏதோ பேசியிருக்காங்க. மீண்டும் திரு vijay அவர்கள் திமுகவை குற்றம் சாட்டி பேசியிருக்கிறார். இவர்களுடைய நோக்கம் எல்லாம் என்னவா இருக்குது அப்படின்னா, அண்ணன் திருமாவளவன் ஏற்கனவே நம்ம விரிவாக பேசியிருந்தோம். எப்படி அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்க இவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் திருமாவளவன் எப்படி தொடர்ந்து அந்த நெருக்கடிக்குள்ளே சிக்காமல் ஒரு அற்புதமான அறிக்கையை வேற வெளியிட்டிருந்தார். அவருடைய நிலையை துல்லியமாக எடுத்துக்காட்டி மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறார், நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கோம். அண்ணன் திருமாவளவனை எப்படியாவது திமுக கூட்டணியிலிருந்து வெளிக்கொண்டு வந்து விட வேண்டும் என ஒரு கூட்டம் அப்படியே தீயா வேலை செய்துன்னுவாங்க, அது போல் வேலை செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு பின்னால் பாஜக இருக்கிறது. கண்டிப்பாக பாஜகவுடைய ஆசி இல்லாமல் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இதற்கு முன்னால் அப்படி தான் இங்கே பாஜக பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொல்லப்பட்ட பொழுது இப்படிப்பட்ட ஒரு பெரிய முயற்சி தொடர்ந்தார்கள். அண்ணன் திருமாவளவன் மீது வசைக்கணைகளை எய்தார்கள். தெளிவாக அவருடைய நிலைப்பாட்டை, என்ன நடந்து கொண்டிருக்கிறது, திமுக அரசு எப்படிப்பட்ட முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி தெளிவாக எல்லாத்தையும் விளக்கி சொன்னார். அப்போதிலிருந்து அந்த முயற்சி இப்பொழுது வரை தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. என்ன காரணம்? அதாவது பாஜக என்ன செய்ய நினைக்கிறது அப்படின்னா, சோஷியல் இன்ஜினியரிங், அதாவது இதை உத்தரப்பிரதேசத்தில் செய்தார்கள். அதாவது பிராமணர்களையும் தலித்துகளையும் ஒரே இதில் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. இதர பிற்படுத்தப்பட்ட சாதிகளை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். தமிழ்நாட்டுடைய அரசியல் என்ன அப்படின்னா, பிராமணர், பிராமணர் அல்லாத ஒரு அரசியல். இதுதான் கடந்த 100 வருடங்களாக இங்கே நடந்து கொண்டு வருகிறது. அதை முறியடிக்க வேண்டும். அந்த அரசியலை முறியடித்து இங்கே தலித் மக்களை, பட்டியலின மக்களை மற்ற சாதிகளோடு அவங்களோடு ஒரு எதிர்நிலையில் கொண்டு வந்து நிறுத்தணும். அவங்கள ஒரே இதாக இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் இந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதை எல்லோரும் உணர்ந்திருக்கிறார்கள். திரு vijay அவர்கள் சொல்லியிருக்காரு, அவர் ஏதோ ஒரு மறைமுகமான அவளுக்கு அழுத்தம் இருக்கிறது, இந்த அழுத்தத்தினால தான் புத்தக வெளியீட்டு விழாவில் அவரால் கலந்து கொள்ள முடியவில்லை என்று இருக்கிறார். அண்ணன் திருமாவளவன் அதற்கு பெரிய பதிலடியை, அதிரடியான பதிலடியை கொடுத்திருக்கிறார். என்னை மிரட்டுவதற்கெல்லாம் யாராலும் முடியாது அப்படின்னு சொல்லி அவருடைய அந்த ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறார். இவர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெளிவாக தெரிகிறது. என்ன சொல்கிறாங்கன்னா, தொடர்ந்து ஒரு பிரச்சாரத்தை வைத்து கொண்டே வருகிறார்கள். திமுக கூட்டணி இல்லாமல் ஜெயிக்குமா கூட்டணியை நம்பிதான் திமுக, கூட்டணியை நம்பிதான் திமுகன்னு சொல்லி தொடர்ந்து ஒரு பிம்பத்தை மக்கள் மத்தியிலே விதைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஐயா, இப்போ இல்லை, 1967 திமுக வந்து கூட்டணிகளை வைத்து கொண்டு தான் எல்லா தேர்தல்களையும் சந்தித்து வருகிறது. இந்தியாவில் எந்த கட்சி கூட்டணி இல்லாமல் சந்திச்சிருக்கு? பாஜக கூட்டணி தான், அதிமுக கூட்டணி தான். எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு கூட்டணியோடு. ஏன் அப்படின்னா அந்த கூட்டணியுடைய நோக்கம் என்ன? கூட்டணியுடைய நோக்கம் என்ன அப்படின்னா எல்லாருக்கும் வந்து அந்த ரெப்ரசன்டேஷன் இருக்கணும், ஒரு இன்க்ளூசிவாக இருக்கணும், எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒரு அரசியலாக இருக்க வேண்டும், எல்லாரையும் உள்ளடக்கிய ஒரு பிரதிநிதித்துவம் வேண்டும் என்ற அடிப்படையில் தான் எல்லாரையும் இணைத்து கொண்டு செல்கிறோம். திமுகவுடைய கொள்கை மிக வரையறுக்கப்பட்ட கொள்கை, அனைவரும் அறிந்து போன கொள்கை. மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. இதை அப்படியே மாற்றி போடணும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். திமுகவுக்கு வந்து சும்மா பாச்சா காமிச்சிட்ருக்காங்க. அப்படி ஆகிடும், இப்படி ஆகிடும், இருமா போடு இருப்பவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா அப்படின்னு அந்த நடிகர் வீரவசனம் பேசி கொண்டிருக்கிறார். இப்படி வீரவசனம் பேசிய எத்தனையோ பேரை விழுங்கி ஏப்பம் விட்டிருக்கக்கூடிய இயக்கம்தான் திமுக இயக்கம். நீங்கள் வந்து அரசியலிலே வருகிறீர்கள் என்றால், அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலுக்கு வருகிறீங்க அப்படின்னா என்ன செய்ய வேண்டும்? தமிழ்நாட்டு மக்கள் யாராக இருந்தாலும் சரி, திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்கள், யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து எவ்வளவு நாட்கள் அரசியலிலே இருக்கிறீர்கள், உங்கள் கொள்கை என்ன அப்படின்னு மக்கள்கிட்ட நீங்கள் சொன்ன பிறகு தான் மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்வார்கள். உங்களுடைய கொள்கை என்னங்க? என்னுடைய கொள்கை சீஃப் மினிஸ்டர் ஆகணுங்க, சாரிங்க உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னுவாங்க தமிழ்நாட்டு மக்கள். திரு எம்ஜிஆர் அவர்களை வந்து உதாரணமாக எடுத்துக்கொண்டோம் என்றால், அவர் திமுகவில் உறுப்பினராக சேர்ந்து திமுகவுடைய கொள்கைகள், திராவிட கொள்கைகளை உயர்த்தி பிடித்து அவருடைய திரைப்படங்களில், பாடல்களில் எல்லா இடங்களையும் அந்த திராவிட கொள்கைகளை அவர் நிலைநிறுத்தி திராவிட பற்றாளன் என்பதை நிலைநிறுத்தினார். அதன் பின்னர் திமுகவிலிருந்து விலகி இன்னொரு திராவிட கட்சியை தோற்றுவித்தார். அதனால் அவரால் வெற்றி பெற முடிந்தது. செல்வி ஜெயலலிதா அவர்களும் அப்படித்தான். எடுத்த உடனே தேர்தலில் நின்று ஜெயிச்சு சிஎம் ஆயிடலை, அப்படி ஆக முடியாது. அதிமுகவின் சாதாரண ஒரு இதிலிருந்து கொள்கை பரப்பு செயலாளராக இருந்து மாநிலங்களவை உறுப்பினராக இருந்து ஒரு 10 வருடங்கள் அரசியலில் இருந்து அதன் பின்னர் தான் அவரால் ஆட்சி கட்டிலே பிடிக்க முடிந்தது. அண்ணன் திரு விஜயகாந்த் அவர்கள் எடுத்த உடனே அப்படியே 25% 30% வாக்குகளை வாங்கி விட்டாரா? இல்லை, ஒரு அரிய வாய்ப்பை இழந்தார். அவர் தான் ஒரு தேர்ட் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நிலை இருந்தது. 2006 தேர்தலில் அது நிலைநிறுத்தப்பட்டது. ஆனால் 2011 தேர்தலில் செல்வி ஜெயலலிதாவோடு எப்பொழுது கூட்டு வைத்தாரோ முடிந்தது.
தேமுதிக அதற்கு பின்னர் அந்த தேர்தலுக்கு பின்னர் எழவே இல்லை. அப்போ தனித்து நின்றிருந்தால் என்ன, இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பெரிய சக்தியாக இருந்திருக்கும். தேமுதிக மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ யாராக இருந்தாலும் சரி, இந்தியாவிலேயே அப்படியே நின்று தேர்தலில் நின்று ஆட்சியை பிடிப்பேன்னு சொல்லி ஆட்சியை பிடித்த ஒரே ஒருத்தர் தான் இருக்கார், என்.டி. ராமராவ். அவரை தவிர யாராலும் சோபிக்க முடியவில்லை. அது யாரா, திரு அங்கே தெலுங்கு சூப்பர் ஸ்டார்னு வாங்க திரு சிரஞ்சீவி அவர்கள், தமிழ்நாட்டிலே ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்கார். அவர் அரசியலை குறித்து என்ன சொல்லியிருக்கிறார், என்ன பேசியிருக்கிறார் என்பதை எல்லாரும் உணர்ந்து பார்க்க வேண்டும். ஸோ இவர் அரசியலுக்கு வருகிறார் என்றால் கண்டிப்பாக வரவேற்கிறோம், வாங்க. திமுக தமிழ்நாட்டில் வந்து திராவிட சித்தாந்தம் ஓங்கி இருக்கிறது. திமுக ஒரு கொள்கையை வைத்திருக்கிறது, அதிமுக ஒரு கொள்கையை வைத்திருக்கிறது. இல்லை, இந்த கொள்கைகள் தமிழ்நாட்டை முன்னேற்றாது, அதை விட சிறந்த கொள்கை என்னிடம் இருக்கிறது, இந்த கொள்கையை பின்பற்றினால் தமிழ்நாடு முன்னேறும்னு சொல்லுங்கள். ஐயா உங்கள் கொள்கை என்னய்யா? எங்கள் கொள்கை முதலமைச்சராக வேண்டும். எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? தமிழ்நாட்டு மக்கள் இதை ஏற்றுக்கொள்வார்களா? இதுவரைக்கும் வரலாறு வந்து அப்படிப்பட்டவர்கள் யாரையும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது வரலாறு. அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்து இவர்கள் வந்து அப்படியே லாவகமாக மறைத்து கடந்து போக முயற்சி செய்கிறார்கள். அது என்ன அப்படின்னீங்கன்னா, பாஜக எதிர்ப்பு தொடர்ந்து ஒரு விஷயத்தை வந்து அவர் முன்வைத்து கொண்டே வருகிறார். திரு vijay அவர்கள் என்ன சொல்றாரு? நீங்கள் எங்கள் மீது எந்த முத்திரையும் குத்த முடியாது, காவி முத்திரையை குத்த முடியாதுன்னாரு. அடுத்து இப்பொழுதும் அதே நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள். ஏன் அப்படின்னா, அவர் இது வந்து ஒரு ஒப்புதல் வாக்குமூலம். என்ன அப்படின்னா, நாங்கள் பாஜகவை எதிர்க்க மாட்டோம், பாஜகவை நாங்கள் எதிர்க்க மாட்டோம் என்பதனால எங்களை வந்து நீங்கள் பாஜகவுடைய ஆதரவாளர் என்று முத்திரை குத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி முன்னாடியே ஒரு கேவியட்டை ஃபைல் பண்ணிடுறாரு. ஏற்றுக்கொள்ளப்படுமா? திமுகவை எதிர்க்கக்கூடிய அதே வீரியத்தோடு தான் அவர் வந்து பாஜகவை எதிர்க்கிறாரா? இல்லையே. ஏன் பாஜகவை எதிர்ப்பதில் உங்களுக்கு என்ன தயக்கம்? இன்னைக்கு யாரை கேட்டாலும் சொல்வார்களே, இந்தியா இப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலையில் இருக்கிறது என்றால் அதற்கு ஒரே காரணம் பாஜக. தமிழ்நாட்டை வஞ்சித்து கொண்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட அப்பட்டமான பொய்களை அள்ளி வீசுகிறார்கள். நாங்கள் வந்து 944 கோடி ரூபாய் கொடுத்து விட்டோம் அப்படின்னு சொல்லி திரு அமித்ஷா சொல்கிறார். வெள்ளத்துக்காக கொடுத்துட்டாங்களாம். ஐயா, நீ அது நீங்கள் கொடுத்தாக வேண்டிய பணம், ஸ்டேட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஃபண்டுக்கு வர வேண்டிய பணம், அதை கொடுத்துட்டாங்களாம். ஏதோ வெள்ளத்துக்கு இவங்க அப்படியே ஒன்றிய அரசுடைய பணத்தை எடுத்து கொடுத்தது போல போய் பேசியிருக்காரு. இதை எதிர்த்து திமுக இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இது தமிழ்நாட்டை சார்ந்த விஷயம். யாராவது வேற யாராவது இதை பற்றி பேசினாங்களா? இல்லையே. ஏன் எது தடுக்கிறது? திரு vijay அவர்களே, உங்களை எது தடுக்கிறது? பாஜகவை கேள்வி கேட்பதை எதை தடுக்கிறது? நீங்கள் வந்து தமிழ்நாட்டிற்கு வஞ்சகம் செய்யக்கூடிய பாஜகவை ஏன் கேள்வி கேட்க மறுக்கிறீர்கள்? அதுக்கு தான் இந்த கேவியட்டா, எங்கள் மீது காவி சாயம் பூச முடியாதுன்னு சொல்லிட்டு பாசிசத்தையும் பாயாசத்தையும் கம்பேர் பண்ணுறீங்களே, அப்போவே தெரிந்து விடவில்லையா? இதை விட வேடிக்கை என்ன அப்படின்னா, விசிகால ஒருத்தர் இருக்கார், துணை பொதுச் செயலாளர் ஒருத்தர். அவர் வந்து ஊழலை எதிர்ப்பாராம், அவர் வந்து மன்னராட்சியை எதிர்ப்பாராம். அவருடைய தகுதி என்ன? ஒரே தகுதி, ஒரு பெரிய பணக்காரருக்கு பெருந்தனக்காரருக்கு மாப்பிள்ளையாக போனது தான் ஒரே தகுதி. இல்லை இவர் அப்படியே வந்து அரசியலில் மக்களுக்கு சேவை செய்து அப்படியே அந்த உயர்ந்த இடத்துக்கு போனாரா? இவரெல்லாம் டைனாஸ்டியை பற்றி பேசலாமா? வெக்க கேடு. அப்படியே இங்கே புரட்சியை ஏற்படுத்த போகிறாராம். போன வாரம் இடி ரைடு, இந்த வாரம் ஊழலுக்கு எதிரான முழக்கம். ஐயா, தமிழ்நாட்டு மக்கள் எப்படி ஐயா இதெல்லாம் ஏற்றுப்பாங்க? வாய்ப்பே இல்லை என்ற சூழ்நிலை தான் நிலவி கொண்டிருக்கிறது. இவர்களை பார்த்து அதிமுக ரசித்து கொண்டிருக்கிறது. பாவம், அவங்களுக்கு தெரியல, கபலீகரம் செய்ய காத்திருக்கக்கூடிய கட்சியும் தொண்டர்களும் யாருடையதுன்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவுடையது. எங்களுக்கு பாதிப்பு இல்லை அப்படின்னு சும்மா ஓரமாக உக்காந்துட்டு இருக்கிறாங்க. அதிமுக விழித்து கொள்ள வேண்டிய நேரம். நீங்கள் வந்து இவங்க திமுகவை அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஜாலியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய இருப்பு காணாமல் போய்விடும். ஒரு கையில் அரசியலமைப்பு சட்டத்தையும் இன்னொரு கையில் பகவத்கீதையையும் வைத்திருக்கக்கூடிய ஒரு தலைவர் தமிழ்நாட்டுக்கு தேவையா என்பதை மக்கள் கண்டிப்பாக முடிவு செய்வார்கள். அதுவரை இப்படிப்பட்ட ஒரு பார்சிக்கல் காமெடிஸ் நடந்து கொண்டு தான் இருக்கும். தொடர்ந்து இது எதை நோக்கி செல்கிறது, யார் இதற்கெல்லாம் சூத்திரதாரி என்பது நமக்கு தெளிவாக விளங்கும். மீண்டும் சொல்கிறேன், இது எல்லாமே வந்து பின்னால் இருந்து இந்த திரைக்கதை, வசனம், இயக்கம் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருப்பது பாஜக. அதில் தயவுசெய்து நீங்கள் உங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இருக்க வேண்டாம். அவர்கள்தான் இதை கச்சிதமாக செயல்படுத்த முனைந்து கொண்டிருக்கிறார்கள். போக போக இன்னும் பல விஷயங்கள் தெரிய வரும். நன்றி, வணக்கம்.